விளையாட்டில சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நீ எடுத்த துறையில சிறந்து விளங்க வேண்டும் என்றால் முதல் விஷயம் கவன சிதறல் இல்லாமல் குவிமயத்தோடு நீ எடுத்துக்கொண்ட விஷயத்திலே நீ செயல்படுறையா அத முதல்ல புலியிடம் தெரிஞ்சுக்கலாம் புலி அப்படியே ஜாலியா ராஜா மாதிரி நடந்து போகும் ஆனா ஒரு மான வேட்டையாடு முடிவு பண்ணிட்டா ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துரும் உட்கார்ந்துட்டு அவரோட ஹைய வந்து அந்த மானை பார்த்து மான லாக் பண்ணிடும் அது போல அந்த பாடியை வந்து அலைன் பண்ணிடும் அந்த உட்கார்ந்து இருக்கிற பொழுது ஒரு நிலநடுக்கமே ஏற்பாட்டாலும் தன் கவனத்தை சிறைய மாற்றவே மாட்டாங்க பறவைகள் பாடலாம் கரடி நடக்கலாம் யானை பக்கத்துல வரலாம் இலைகள் தன் மேலே விழலாம் ஆனால் அந்த டார்கெட்ல மட்டும் நிச்சயம் மாறவே மாறாது அது போன்ற போக்கஸ் உங்க குழந்தைக்கு இருக்கா நீ எடுக்கிற விளையாட்டுனாலும் சரி நீ எடுத்த விளையாட்டுல கவனம் சேர்றது

பொறுமை உங்க இடத்துல பொறுமை இருக்கா பொறுமை இருக்கா நிறைய பொறுமை இருக்கு சார் காலையில எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறேன் அதுக்கு பேர் பொறுமை இல்லை பொறுமைங்கிறது நிதானம் நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் செய்கின்றீர்களா என்பதுதான் மிக முக்கியமான விஷயம் அந்த புலி அந்த மானை வேட்டையாட உட்கார்ந்து இருக்கிற பொழுது மூன்று மணி நேரம் நான்கு நான்கு மணி நேரம் கூட அந்த புலிக்காக காத்து கொண்டு இருக்கும் நானால ராஜா நான் எடுத்து ஓடுறேன்னே மானை புடிச்சிருவேன் அப்படின்னு ஓடாது வெயிட் பண்ணும் தனக்கான நேரம் வரும் வரை வெயிட் பண்ணும் வெயிட் பண்ண பிறகு சரியான நேரத்துல அந்த மானை அடிக்கும் அந்த மான் தப்பிக்கவே முடியாது பண்ற போது என்ன பண்ணணும் திட்டமிடல் செய்யணும் லேர்ன் பண்ணணும் கத்துக்கணும் சார் நான் வாலிபால் விளையாடுறேன் என் மேட்ச்ல என்னால பர்ஃபார்மன்ஸே பண்ண முடியல உரிமையாயிரு நிறைய லேர்ன் பண்ண இப்ப பிடி டி மாஸ்டர் லேர்ன் பண்ண கத்துக்கோ அதே போல எனக்கு மேக்ஸ் வரல சார் பிசிக்ஸ் வரல இப்ப டீச்சர் பொறுமையா கேளு லேர்ன் பண்ணிக்க கண்டிப்பா நால ஜெயிக்க முடியும் நம்முடைய முன்னாள் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா அவர் பேர் என்னப்பா சொல்றோம் ரோஹித்துடைய புனை பெயர் என்ன ஹிட் நம்ம இந்தியன் டீம்ல அதிகமா சிக்ஸர் அடிச்சவர் அவர் தான் எல்லா பாலையுமே சிக்ஸர் அடிக்கிறார் எல்லா பாலையுமே சிக்ஸர் அடிக்கிறாரு எந்த பால் ஸ்டோப் வைக்கணும் எந்த பால் டிஃபென்ஸ் விளையாடணும் எந்த பால் பவுண்டரி அடிக்கணும் எப்ப பால் வந்து ஸ்லாட்ல விழுகுறோம் அந்த பால் எங்க போகும் ஸ்டேடியத்தினுடைய உச்சிக்கு போகுமா அதுக்கு பேரு தான் பொறுமை நிதானித்து செயல்பட்டால் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது சோ இரண்டாவது குவாலிட்டி பேஷன்ஸ் ஓகேங்களா மூன்றாவது குவாலிட்டி சொல்லவா டிசிப்ளின் ஒழுக்கம் என்ன சார் டிசிப்ளின் டிசிப்ளின் ஏப்பா பார்த்தால எங்க டீச்சரும் டிசிப்ளின் சொல்றாங்க வீட்டுக்கு போனா அம்மா அப்பா வந்து டிசிப்ளின் சொல்றாங்க நீங்க வந்து ஏதாவது கதை சொல்லிட்டு போவீங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க டிசிப்ளின் வாட் சார் வெரி பேட் சார் அப்படிங்கிறீங்களா டிசிப்ளினா நான் வேற மாதிரி சொல்ல போறேன் என்னன்னா ஒழுக்கம் என்பது எதுக்கு தேவையின் நீ பிறவிலேயே மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம் பிறவிலேயே பையனா இருக்கலாம் ஒரு அபூர்வமான குழந்தையா கூட இருக்கலாம் ஆனால் உன் திறமையை உன் திறமையை நீ ஒரு சாதனையாளனாக மாற்ற முடியுமே ஆனால் அதுக்கு ஒரு பாடமாக இருப்பதுதான் டிசிப்ளின் அப்துல் கலாம் ஐயா சொன்ன கனவு ஆணுங்கள் அப்படின்னு அந்த கனவை நினைவாக்கி உன்னை சாதனையாளனாக கொண்டு போய் வைப்பது என்னன்னு உன்னுடைய டிசிப்ளின் தான் ஒழுக்கம் தான் வந்து நம்ம டிசிப்ளினு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா புலி காட்டுக்கு ராஜா எதுவுமே உருமிட்டே இருக்காது தனக்கு பவர் இருக்கிறதுனால சம்பாடி போட்டு கட்டிச்சுட்டே இருக்க மாட்டேன் அதே போல உன்னோட டீம்மேட் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்க கூடாது உன் டீம்மேட்டை ரெஸ்பெக்ட் பண்ணணும் உடனே கூட படிக்கிறவன ரெஸ்பெக்ட் பண்ணணும் அந்த மாதிரி புலி பண்ணும் புலி உருவதுன்னா நாலு விஷயத்துக்கு மட்டும்தான் உருணும் முதல் விஷயம் தன்னுடைய டெரிட்டரிய சுத்தி போய் உருமும் என்ன பக்கத்துல வேற வேறையொன்னும் வரக்கூடாதுங்கிற ஒரு பெண் புலி உருமதுனா தன் குட்டிகளுக்கு ஆபத்து ஏற்பட்டால் மட்டும் பெண் புலி உருமோம் ஒரு ஆண் புலி பெண் புலி வரவழைப்பதற்காக உருமோம் கண்ட நேரத்தில் ஒழுக்கத்தோடு புலி நடந்து போறது பார்த்திருக்கீங்களா நேஷனல் ஜியாகிரபி எவ்வளவு அழகா டிசிப்ளின் ஒவ்வொரு வாக்குமே வந்து எடுத்து வச்ச மாதிரி ஒத்திக்கிற மாதிரி நடந்தவும் புலி அந்த டிசிப்ளின் உங்ககிட்ட இருக்கா அந்த டிசிப்ளின் உங்களிடத்துல இருந்தால் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது குழந்தைங்களா நாங்காவது கரேஷ் தைரியம் இருக்கா எத்தனை குழந்தைங்க ஒவ்வொரு எந்த ஒரு ஈவெண்ட்லுமே நான் கலந்துக்கலன்னு சொல்லி கை தூக்குங்க நான் எந்த ஈவெண்ட்லுமே கலந்துக்கல சார் நமக்கு எதுக்குதான் வம்பு அதுல கலந்துக்கிட்டா ஏன்டா ஜெயிக்கலன்னு கேட்பாங்க ஏன் பஸ்ட் வரலன்னு கேட்பாங்க நம்ம பாடு ஒரு ஹோரமா பிரச்சனையே இல்லையே அப்படின்னு கலந்துக்காம விட்ட குழந்தைங்க எத்தனை பேரு அதெல்லாம் கொஞ்சம் டீச்சர்ஸ் பாத்துங்க பேரண்ட்ஸ் பாத்துங்க அந்த குழந்தைகளை தைரியம் செஞ்சு அதுக்காக ஸ்பெஷல் ஈவெண்டா கொஞ்சம் வைங்க குழந்தைகளை வந்து எதுலையுமே விளையாட்டுல நாம கலந்துக்காம விடவே கூடாது கை கீழே போடுங்க குழந்தைங்களா தைரியம் தான் என்னன்னு தெரியுமா எனக்கு பயமே இல்ல சார் அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லப்பா என் மனசுல நிறைய பயம் இருக்கு ஆனா அந்த பயத்தையும் தாண்டி நான் போராடும் சொல்றான் பாத்தியா அதுக்கு பேர் தான்ப்பா தைரியம் புரியுதா எனக்கு பயம் தான் என்னன்னே தெரியாம கேட்டா தைரியத்தை பத்தி அந்த இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த விளையாட்டுல நான் சேர்ந்தா தூக்குவன் பயமா இருக்கு அப்படி பயந்தும் அந்த விளையாட்டுல நீ சேர்ற பத்தியா நீ தான் ஒரு தைரியமான ஆள் ராணுவ வீரர்கள் நம்மளுக்காக போராடுறீங்களாப்பா அந்த மனுஷங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயம் இருக்காதா தன் குடும்பத்தின் மேல பயம் இருக்கும் தன் உயிர் மேல பயம் இருக்கும் தன்னுடைய சொந்தக்காரங்க மேல பயம் இருக்கும் எல்லாத்தையும் கடந்து அந்த பயத்தை மிதித்து முன்னேறி சென்று எதிரி அழித்து நம்ம நாட்டையும் நம்ம காக்குறாங்க பாத்தீங்களா அதுக்கு பேர் தான் தைரியம் புலி உட்கார்ந்து டார்கெட் பண்ணுச்சுன்னா பக்கத்துல அஞ்சு கலரி புலி வந்தாலும் விடாது ரெண்டு ஸ்டெப் பேக் எடுத்து பின்னாடி எதுக்குமே தவிர எடுத்த பேக் ஸ்டெப் வந்து அடுத்த முழுமையான ஃபோர்ஸோட இறங்கி தன் எதிரி அடிக்கும் அந்த தைரியத்தை நீ புலி கிட்ட தெரிஞ்சுக்கணும்பா தைரியத்தோட இருக்கணும் எதுக்கும் பயப்படக்கூடாது வாழ்க்கையில் எதுக்குமே பயப்படாத தைரியமா செயல்படும் படிக்கிறீங்களா நல்லா தொடர்ந்து படிச்சுட்டே இரு விளையாடுறியா விளையாண்டு ஒலிம்பிக்ஸ் போற அளவுக்கு நல்ல விளையாடு நீ மியூசிக்ல நல்லா இருக்கியா மியூசிக்ல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணு உனக்கு எது நல்லா வருதோ அத சூஸ் பண்ணி அதுல கான்ஃபிடென்ட்டா தைரியத்தோட மூவ் பண்ணினா உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அடுத்ததாக அடாப்டபிலிட்டி அஞ்சாவது குவாலிட்டி அடாப்டபிலிட்டி அப்படின்னா உன்னை அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொள்ளல் கிரவுண்டுக்கு வர சார் ஜோனலுக்காக பிடி மாஸ்டர் கூட்டிட்டு போவாங்க கூட்டிட்டு போனேன் ஆப்போனன் டீம் பயங்கர ஸ்ட்ராங் டீமா இருப்பாங்க வாலிபால்ல உங்க பிடி மாஸ்டர் சார் இந்த டீம் போட்டாங்க சார் நம்மளுக்கு ஜெயிக்கவே முடியாது சார் சார் கோட்டே நல்லால சார் நம்மளால இண்டோர்ல விளையாடுனா அவுட் டோர்ல இருக்கு கோட்டே நல்லால சார் எனக்கு இப்பவே கை வலிக்கிற மாதிரி இருக்கு சார் கால் வலிக்கிற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு முன்னாடி பல ரீசன் சொல்லிருது இல்லையா அது இல்லப்பா அடாப்டபிலிட்டி அப்படின்னா புலிகளுடைய அடாப்டபிலிட்டி எப்படி தெரிஞ்சுக்கலாம் புலியனை புலிகளில் விட்டாலும் வாழும் அடர்ந்த காட்டுக்குள்ள விட்டாலும் வாழும் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் மாதிரி அலையாத்தி காடுகளை விட்டாலும் வாழும் எந்த இடத்துக்கு புலி போனாலும் அந்த இடத்தை வந்து தன் மையப்படுத்திக் கொண்டு அங்க ராஜாவாக இருக்கும் அது போல எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அங்க நீ ராஜாவாக வாழக்கூடிய அளவுக்கு உன்னை தகவமைத்துக் கொள் கிரிக்கெட் எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்ல ஓகே சவுத் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் டிராபில விளையாண்டாங்க இல்லையா அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு கால்ல அடிபட்டுருச்சு யாரு பவரு ரிஷப் பண்ணிட்டு இல்லப்பா சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு அடையில சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டனுக்கு வந்து டெம்பா பவுவாக்கு என்னாச்சு ஒரு கால் அடிபட்டுச்சு அவனால நடக்கவே முடியல ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணாரு ஒத்த கால்ல நொண்டி நொண்டி அறுபத்தி ஆறு ரன் எடுத்தாரு இல்லையா அவர் எடுத்ததுனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா முதன் முதலாக அந்த வெற்றி கோப்பையை கைப்பற்றுச்சு இல்லையா அதுக்கு பேரு தான் அடாப்டபிலிட்டி எனக்கு அடிபட்டுச்சு நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு அவர் இருந்தாருன்னா அந்த சவுத் ஆப்பிரிக்க டீம் வாழ்க்கையில முதல் முதல்ல அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் டிராபியை வென்றிருக்குமா அந்த அடாப்டபிலிட்டி என்பது உங்களுக்கு தேவை மக்களே தெரிந்து கொள்ளுங்கள் அடுத்த குவாலிட்டி உறுதி தன்மை உறுதியோடு நீ இருக்கிறியா புலி வந்து மானை அடிக்க போற போது பத்து முறை ட்ரை பண்ணா ஒரு டைம் தான் ஜெயிக்கும் ஒன்பது முறை ஃபெயிலியர் ஆகும் புலி நினைச்ச நேரம் எல்லாம் பிடிக்கிற மானை பிடிக்க முடியாது பத்து முறை ட்ரை பண்ணா ஒன்பது முறை ஃபெயிலியர் ஆகும் ஒரு டைம் தான் குடிக்கும் அந்த ஒன்பது முறையும் புலி சோர்ந்து போய் வேட்டையாடுவதே வேண்டாம் ஒதுங்கி போவதில்லை அந்த ஒன்பது முறையும் அந்த எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுட்டு முறை அடிக்குது பாத்தீங்களா அது வேற லெவலான அடியா இருக்கும் அந்த டிட்டர்மினேஷன் உங்களிடத்துல இருக்குதா நெவர் கிவ் அப் அதுதான் எப்பவுமே சோர்ந்து போகாது படிப்புல விளையாட்டுல எடுத்துக்கொண்ட விஷயத்துல நெவர் கிவ் அப் அதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு இப்ப ரீசண்டா கபடியில ஸ்டாரா இருக்கக்கூடிய தங்கச்சி யாரு கபடியில ஸ்டாரா எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வந்துட்டு இருக்காங்க தங்கச்சி யாருப்பா கண்ணகி நகர் கார்த்திகா கேள்விப்பட்டீங்களா பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய கபடி சாம்பியன்ல ஏசியன் கேம்ஸ்ல வென்று நம்முடைய தமிழ்நாட்டு மிகப்பெரிய பெருமை சேர்த்துக்கிட்ட இந்த பன்னெண்டாம் கிளஸ் படிக்குது இங்க நிறைய பெண் குழந்தைகள் நாங்க போக படிச்சிருக்கீங்க உங்களோட உங்களோட வயசுல இருக்கிற ஒரு பெண் மிகப்பெரிய சாதனையாளராக எல்லாராலும் பேசப்பட்டு வருகிறாள் அந்த பெண் எத்தனை எத்தனை சோகங்களை எத்தனை தடைகளை தாண்டி அந்த இடத்திற்கு வந்திருப்பார் ஆக அந்த உறுதியான நிலைமையோடு இருந்தீர்கள் உங்கள் விளையாட்டிலும் ஜெயிக்கலாம் வாழ்க்கையிலும் படிப்பிலும் ஜெயிக்கலாம் இரண்டே குவாலிட்டி தான் இருக்கு இரண்டு குவாலிட்டா ரெஸ்பெக்ட் தி டெரிட்டரி சொல்லுவாங்க புலிகள் வந்து காட்டுல எல்லா இடத்துக்குமே போகாது அது வந்து தன்னுடைய ஏரியா பைவ் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அந்த ஐந்து சதுர கிலோமீட்டர் தான் இருக்கும் அதை தாண்டி பக்கத்து ஏரியா புலி போகாது அங்க பக்கத்துல வேற ஒரு புலி இருக்கும் அந்த புலிக்கு மரியாதை கொடுக்கும் அதே மாதிரி அந்த புலியும் கடந்து இங்க வராது அந்த மாதிரி நான் உன் கூட விளையாடக்கூடிய டீம்மேட்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணும் உன்ன கோச் கொடுக்கக்கூடிய பிடி மாஸ்டர் ரெஸ்பெக்ட் பண்ணும் உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும் உன்னை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும் இந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயம் இடத்துல இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நீ முன்னேற முடியும் அந்த மரியாதையை கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில முன்னேற முடியும் கடைசியாக கான்பிடன்ஸ் தன்னம்பிக்கை இருக்கா குழந்தைகளை கை தூக்குங்க எத்தனை குழந்தைகள் நல்ல தன்னம்பிக்கை இருக்கு சார் சொல்லுங்க பாதி பேர் கையவே தூக்கலையா கை தூக்கவே தன்னம்பிக்கை இல்லையா இருக்கணும் இருக்கணும் ஓகே நன்றி எல்லா குழந்தைகளும் ரெண்டு கையை தூக்குறாங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்கும் தன்னம்பிக்கையோடு கையை கீழே போடுங்க சோ அப்படிங்கிற விஷயம் எப்படி சொல்லி பாத்தீங்கன்னா பொதுவாக ஒரு புலியினுடைய வெயிட் இருநூறு கிலோ தான் இருக்கும் ஆனா ஒரு காட்டெருமையினுடைய வெயிட் வந்து ஒன்றரை டன் இருக்கும் தன்னை விட பலசாலையான ஏழு மடங்கு பலசாலியான அந்த காட்டெருமையை புலி கொள்ளணும் முடிவு பண்ணுச்சுன்னா ஒரே ஜம்ப் தான் இந்த கழுத்தை லாக் பண்ணும் கழுத்தை லாக் அப்படியே பேர் என்னப்பா நம்பிக்கை உன்னை விட பலசாலி படிப்புல ஒரு பயப்படாத ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரொம்ப எக்ஸல் ஆக பார்த்து பயப்படாத உன்னோட ரோலை ரிப்பீட்டடா பண்ணிட்டே நிச்சயமாக அந்த தன்னந்தைக்கு மிகப்பெரிய வெற்றியாளனாக மாற்றும் நம்முடைய பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீஹரி நடராஜன் தம்பி இருக்காப்புல ஸ்விம்மிங்ல இந்தியாவிலேயே அந்த பையன் தான் வந்து ஸ்விம்மிங்ல பெஸ்ட் எங்க போனாலும் கோல்டு மெடல் சில்வர் மெடல் அந்த பையன் தன்னம்பிக்கை தெரிஞ்சுக்கோங்க ஒலிம்பிக்ல வந்து பாத்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக் தங்க மகன் அந்த மாதிரி தன்னம்பிக்கை தெரிஞ்சுக்கோங்க ஆக அன்பு குழந்தைங்களே நான் சொன்னது போல இந்த எட்டு கேரக்டர் உங்களிடத்துல இருந்தால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம் விளையாட்டுல ஜெயிக்கலாம் படிப்புல ஜெயிக்கலாம் பெற்றோர்கள் முன்னாடி ஜெயிக்கலாம் அனைத்துமாக ஜெயிக்கலாம் இந்த கால்பீஸ் எல்லாமே பின்பற்றி வாழுங்கள் நிச்சயம் உங்களுடைய வெற்றியானது புலியை கொண்டு மிக உருமலாக எட்டு திசையெங்கும் பரவட்டும் நன்றி